Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு மூணு பிளவுஸோட கட்டிங் தான் வந்து பார்க்க போறோம். அதுக்கடையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் ஆன்சர்ஸ் அது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெயினான டாபிக் தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பிளவுஸோட மெட்டீரியல் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாட்டின் கிளாத் தான். இந்த கிளாத்ல வந்து கஸ்டமர் வந்து சாதா பிளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு சாதா வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒண்ணு ஒரு கொஞ்சம் அதிகமா இருக்கு, இன்னொன்னு அதை விட அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப நம்ம வந்து அளவா அப்படியே மெஷர்மெண்ட் போட்டு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கறதுனால. எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு செஞ்சோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நம்மளால வந்து சக்சஸ் பார்க்க முடியும். எந்த ஒரு இலக்குமே இல்லாம நம்ம செய்யறதுனால மட்டும்தான் நம்மளால வந்து அந்த ஒரு வேலையில ஆஹ் எப்படி சொல்றது முன்னேற முடியறது கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, நம்ம பிடிச்சு செஞ்சா மட்டும்தான் அதுல வந்து நம்மளால முன்னேற முடியும். ஃபர்ஸ்ட் ரெண்டு கிளாத் வந்து கரெக்டா போட்டாச்சு. நிறைய நம்மளோட சேனல்ல பிளவுஸ் கட்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் போட்டிருக்கிறேன். ஆனா வந்து அதெல்லாம் யாருமே வந்து பார்த்ததே இல்லை. இப்படியெல்லாம் கொடுத்தா நான் என்னதான் பண்றதுன்னே எனக்கு தெரியல. இதை கடைசியா தான் கட் பண்ணும். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு ஸ்லீவும் வந்து ரெண்டு கிளாத் போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஏத்தியும் தட்டியுமா இருக்குது, அந்த பிளேஸ் மட்டும் நம்ம வந்து கரெக்டா கரைச்சி விட்டுருக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ்ல உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஆஹ் கேக்குற டவுட்ஸ் எல்லாம் பார்த்தா இப்படி எல்லாமா டவுட் வரும் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுது. மெஷர்மெண்ட் எடுக்கிறப்ப நம்ம வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணணும். இது நான் கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்காக விட்டுருக்கிறேன். அளவு பிளவுஸா நம்ம இந்த மாதிரி கரெக்டா வச்சிடலாம்.
இந்த பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா நான் தான் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இதுல வந்து கரெக்ஷன்ஸ் எதுவும் இல்ல, கொஞ்சம் வந்து ஒரு தையல் வந்து டைட் பண்ணிக்கவோ லூஸ் பண்ணிக்கவோ சொன்னாங்க. எழுதி வச்சிருக்கேன், பார்க்கணும். ஸ்லீவோட அளவு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏன் பிளவுஸ் கட்டிங்ல இவ்வளவு குழப்பம் அப்படின்னு எனக்கு தெரியல. நான் பாருங்க அளவு பிளவுஸ் வச்சு மட்டும்தான் வந்து மார்க்கிங்கே பண்றேன். சேம் இதுல வந்து நான் டேப் கூட யூஸ் பண்றது இல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. சைட்லயும் கட் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு இத்தனை பிளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எப்பயுமே வந்து ஒரு டார்கெட் வச்சுக்குவேன். அந்த டார்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரியும், ஓ இத்தனை பிளவுஸ் வந்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு நேரம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த நேரத்தை கணக்கு போட்டுதான் அதை நான் வந்து நம்மளால முடியும் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறதே. இது எப்படி நினைக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க செக் பண்ணணும். ஒவ்வொரு டைமுக்குமே வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்க செக் பண்ணணும். இப்ப வந்து நீங்க ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்றீங்க, கட் பண்றீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸ கட் பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு சுடிதார் கட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு புடவை ஓரடிக்க எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு பிளவுஸ் பிளவுஸுக்கு கொக்கி கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு நீங்க ஷாப்க்கு போனாலும் சரி, இல்ல வந்து வீட்ல இருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, பத்து மணிக்கு ஒரு பதினோரு மணிக்கு மிஷின்ல உட்காடுறீங்க அப்படின்னா மிஷின்ல உட்கார்றப்ப நம்ம வந்து இந்த டைமுக்கு உட்கார்றோம், ஈவினிங் பாத்தீங்கன்னா இந்த டைம் வரையும் நம்ம வந்து தைப்போம், ஒரு ஏழு மணி வரையும் தைக்கிறோம் அப்படின்னா காலையில பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு மூணு மணி நேரம், அப்புறம் ஒரு ஏழு மணி நேரம், ஒரு பத்து மணி நேரம் நமக்கு வந்து டைம் கிடைக்குது. பத்து மணி நேரத்துல நமக்கு தேவை ஒரு பிளவுஸ்க்கு ஆவரேஜ்க்கா ஒரு மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இடையில டீ டைம் லஞ்ச் டைம் அப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரம் போயிருது. அப்ப எட்டு மணி நேரமாவது நமக்கு வந்து டைம் கிடைக்குது. அந்த எட்டு மணி நேரத்துல நமக்கான ஒரு அடையாளத்தை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம். அதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். யாருக்கெல்லாம் ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க அதை வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. இல்ல எனக்கு வந்து ஒரு அடையாளம் வந்து அவ்வளோ அளவுக்கு ஒன்றும் தேவையில்லை, ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு தான் நான் வந்து இதை செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப அசால்ட்டாவும் ஒரு நாளைக்கு வந்து ஒண்ணு ரெண்டு மட்டும் தைச்சிட்டு சோம்பேறித்தனமாவும் இருக்கிறது.
அவங்களுக்கு தான் எந்த ஒரு கட்டாயமுமே வந்து கிடையவே கிடையாதுங்களே. அப்ப ஏன் வந்து அவங்க அதை செய்யணும் சொல்லுங்க? ஒரு கட்டாயம் இருக்குது அப்படிங்கறதுனாலதான் நம்ம எல்லாரும் வந்து ஒவ்வொரு வேலையுமே வந்து செய்யறோம். ஒரு தேவை இல்லை அப்படிங்கிறப்ப யாராவது எதையாவது செய்வீங்களா சொல்லுங்க? யாருமே எந்த ஒரு இதுவுமே வந்து செய்யவே மாட்டீங்க. அப்ப தேவை இல்லை அப்படின்னாலும் நம்ம எப்படி தேவையை உருவாக்கிக்கிறது அப்படிங்கறதையும் நம்ம தான் பார்க்கணும். இப்ப உங்களுக்கு வந்து பினான்சியல் ரீதியா உங்க வீட்டுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க தனியா வந்து சீட்டு போடலாம், இல்ல நகை சீட்டு போடலாம். மாசம் மாசம் இதுக்கு நம்ம வந்து பணம் கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுக்காக வந்து நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணணும், இதெல்லாமே வந்து ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணும் முடிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி தோணும். ஆக்சுவலி நம்ம வந்து எவ்வளவு சம்பாரிச்சாலும் நமக்கு வந்து பத்தாது. ஏன்னா அதுக்கு மேல வந்து செலவு வந்து நமக்கு வந்து ரெடியா தான் இருக்குது. இந்த வயசுல நம்ம இந்த ஒர்க் எல்லாமே வந்து பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறமேல நம்ம ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமுமே வந்து கிடையவே கிடையாது. எவ்வளோ நாளை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிருக்கிறோம். அந்த டைம் எல்லாம் பிரயோஜனமா மாத்தி வச்சிருந்தா கூட பரவாயில்ல. நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கிற ஒரு வேல்யூவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டைம் தான். ஆனா அதுக்குதான் வேல்யூவே இல்லாம நம்ம வந்து வச்சிருக்கோம். என்னைக்கு அந்த டைமை நம்ம வந்து கரெக்டா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு கண்டிப்பா நம்ம வந்து சக்சஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே டைமுக்கு பண்ணுங்க. ஒரு வீட்டு வேலையாகட்டும் சரி, அதையும் வந்து ஒரு டைமுக்கு முடிக்கணும் அப்படின்னு நினைங்க. அதே மாதிரி உங்களோட கடை ஒர்க் ஆகட்டும், அதுக்கப்புறம் உங்க தொழிலுக்குன்னு தனியா ஒரு டைம் வச்சுக்கோங்க, உங்க ஃபேமிலிக்குன்னு தனியா டைம் வச்சுக்கோங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் எதா இருந்தாலும் சரி போ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு கோலுமே இல்லாம இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கும். பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் கிராஸ் கட்டிங். நானுமே ஆரம்பத்துல ரொம்ப சோம்பேறித்தனம். எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா கடை வச்சாங்க அப்படின்னா அந்த வச்ச புதுசுல இல்ல ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்ச புதுசுல அப்படியே வந்து நேரம் தவறாம வேலை செய்யறது. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் போக போக பாத்தீங்க அப்படின்னா சரி போ பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டு தனம் வந்து வந்துரும். அந்த மாதிரி டிக்கெட் தான்.
அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கே வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக என் மேல ஒரு வெறுப்பா வந்துருச்சு. ஏன் இவ்ளோ இதா இருக்கிறோம், இப்படி இருந்தா எப்படி, ஒரு ஒர்க்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப ஆஹ் வேலை நமக்கு யாருமே நம்பி தரல, ஒர்க்கு தரல அப்படின்னு நினைக்கிறப்ப ஆரம்பத்துல ஆஹ் வந்து நம்ம எப்படி வந்து கஸ்டமர்ஸை பிக்கப் பண்றது, யாராவது நம்பி நம்மளை நம்பி கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்ப இப்ப குடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை நம்ம வந்து ம ஒரு அலட்சியமா நினைக்கிறோமே, சீக்கிரம் சீக்கிரம் அவங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும், இப்படி சோம்பேறித்தனமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து வர ஆரம்பிச்சுது. என்னமோ திடீர்னு அன்னைக்கு ஒரு பல்பு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சரி இப்படி நம்ம இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்மள நம்மளே வந்து மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணல. ஒரு ரீசன் வந்து கேட்டுக்கோங்க, யாருமே எனக்கு அட்வைஸ் பண்ணல. என்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யாராவது சொல்லி நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அது ரொம்ப நாள் வந்து அது நிலைக்கவே நிலைக்காது. ஏதோ கொஞ்ச நாள் அது நம்ம மைண்ட்ல இருக்கிற வரையும் நம்ம அந்த வேலையை வந்து செய்வோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அதை மறந்துருவோம். அப்படி இருக்கவே இருக்காதீங்க. உங்களுக்கா வந்து தோணணும். தோணி நீங்க வந்து செய்ய ஆரம்பிச்சீங்க மட்டும்தான் அது வந்து ரொம்ப லைஃப் லாங் வரையும் நீங்க அந்த இதை வந்து கண்டினியூ பண்ணுவீங்க. அந்த மாதிரி தோணுனதுக்கு அப்புறம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமிங் தான் கீப் அப் பண்ண ஆரம்பிச்சேன். முதல்ல பாத்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுவேன். வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா முடிக்க ஆரம்பிச்சேன். சோம்பேறித்தனமா வந்து அப்படி அப்படியே போய் உக்காந்துக்குவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆக்டிவா இருக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சப்ப ரொம்ப லேட்டா ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படியே படிப்படியா பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ப பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த டைமுக்கு தைக்க உட்காடுறேன் அப்படின்னா அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரமா தைக்க உட்கார்றது. அந்த மாதிரி வந்து தைக்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மார்னிங் டைம்ல கொஞ்சம் நம்ம சுறுசுறுப்பா இருப்போம். அப்படி இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் நல்லாவே ஸ்பீடா ஸ்டிச் பண்ணுவோம். காலையில இருந்து மத்தியானத்துக்குள்ளாரே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் நான் ஒரு மூணு சாதா பிளவுஸ் தைச்சிட்டேன். எனக்கே வந்து ஆச்சரியமா போயிருச்சு. ஒரு நாள் பூராமே மூணு மூணு பிளவுஸ் தான் தைப்போம், காலையில இருந்து மத்தியானத்துக்குள்ளார மூணு ஜாக்கெட் தைச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா டைமிங் வச்சு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சேன்.
அப்படியே வந்து பிளவுஸோட டைமிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்மியாக ஆரம்பிச்சது. ஒரு பிளவுஸ க தைக்கிறதுக்கு உக்காடுறேன் அப்படின்னா இடையில எதுக்காகவும் வந்து எந்திரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நான் வந்து ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து எழுந்து எழுந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அது சுத்தமா வந்து செட் ஆகவே ஆகாது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ தைக்க உக்காந்துட்டோம் அப்படின்னா தைக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா அப்பதான் நமக்கு கவனம் முழுசும் அதுல இருக்கும். இதே வந்து நம்ம தைக்க உட்காந்துட்டு வீட்டுல ஒரு வேலை தைக்கிறது ஒரு வேலை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த மைண்ட் வந்து ஃபுல்லா நமக்கு இதுல வந்து இருக்காது. அதனால வந்து மிஷின்ல தைக்க உட்கார்றதுக்கு முன்னாடியே வீட்டுல இருக்கிற எல்லா ஒர்க்கையும் நான் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் வந்து தைக்கவே வந்து உட்காருவேன். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளவுஸா வந்து கட் பண்ணி கட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு பிளவுஸ் எடுக்கிறது, அது கட் பண்றது, அப்புறம் ஸ்டிச் பண்ணிட்டு ஆஹ் அதுக்கு வந்து எம்மிங் அண்ட் ஊக்கெல்லாம் கட்டிட்டு அப்புறமே வந்து திருப்பியும் இன்னொரு பிளவுஸை கட் பண்றது. அப்படி பண்ணும்போது டைமிங் அதிகமாகும். எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி நீ பண்ணாத, உனக்கு நேரம் தான் வந்து அதிகமாகும். நான்லாம் எப்படி வந்து ஷர்ட் பேண்ட்லாம் வந்து கட் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் இருக்கிற கட்டிங் எல்லாமே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காருவேன். அவர் வந்து கட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேலு எல்லாத்துக்கும் ஒட்டுறதெல்லாம் ஒட்டிட்டு நூல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் வந்து தைக்கவே உட்காருவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கட்டிங் பண்ணிடுவாங்க ஃபர்ஸ்ட். தைக்க தைக்க பாத்தீங்க அப்படின்னா கை கைக்கு வந்து சட்டைக்கு பட்டன் அடிக்கிறது, அயனிங் ஒர்க்கு, இது எல்லாத்தையும் வந்து பண்ணிக்குவாங்க. ஆனா வந்து நான் வந்து ஒட்டுக்காலாம் கட் பண்ண மாட்டேன். ஒரு நாளைக்கு எத்தனை தைக்கிறேனோ அத்தனை கட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி ஏன்னா நமக்கு வந்து அப்பப்ப அர்ஜென்ட் ஒர்க் வந்துடுது. அதனால வந்து அதே மாதிரி ஒரு எப்படி சொல்றது, தீபாவளி டைம் அந்த மாதிரி டைம்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கிற டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்க சொன்ன மாதிரிதான் கட்டிங்க ஃபுல்லா முடிச்சிருவேன். முடிச்சோம் அப்படின்னா அதுக்குண்டான நூலை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்றோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப ரொம்ப மீதியாகும். எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கோட சேர்ந்து ஸ்மார்ட் ஒர்க் வந்து பண்ணுங்க. எப்படி வந்து நேரத்தை மீதி பண்றது அப்படிங்கறத முதல்ல யோசிங்க. நம்ம செய்யற வேலையை எப்படி ஈஸியா செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கறத யோசிங்க.
இப்ப அடுத்த பிளவுஸ் வந்து நம்ம இதுல வந்து அப்படியே அளவை மட்டும் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னா வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். கட்டிங் வந்து ஒண்ணு முதல் நாள் நைட்டு, இல்லைன்னா வந்து அடுத்த நாள் காலையில காலையில வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். அந்தந்த இடத்துல மார்க்கிங் மட்டும் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு பிளவுஸ், ஆறு பிளவுஸ், இல்ல ஏழு எட்டு பிளவுஸ் அப்படி தைக்கிறோம் அப்படின்னா எத்தனை பிளவுஸ் தைக்கிறோமோ அத்தனை பிளவுஸுக்கு கட் பண்ணிக்குவேன். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு காலையில ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா ஒரு மணி ரெண்டு மணி கூட ஆகும். கட்டிங்கை ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இடையில நமக்கு அதுக்கப்புறம் எந்திரிக்கிற வேலையே இல்லை, உட்காந்து கண்டினியூவா ஸ்டிச் பண்றது மட்டும்தான். நைட் வந்து ஒரு ஒன்பது பத்து மணி வரையும் உட்காந்து ஸ்டிச் பண்ணுவேன். இந்த ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸா அதிகமா நான் வந்து ஸ்டிச்சிங் பண்றது இல்ல. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவா இருந்தது அப்படிங்கறதுனால. அதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப வந்து ஒரு மிஷின்ல உட்காந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம உடம்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கணும். இப்ப வந்து என் உடம்பு கொஞ்சம் ஹீட் பாடி தான், நிறைய தண்ணி குடிக்கணும். நான் வந்து தண்ணியே வந்து அதிகமா குடிக்கிறதே வந்து கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கடை வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்தப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அங்க ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்காது அப்படிங்கறதுனால சரியா தண்ணி குடிக்காம விட்டதுதான் ரீசன். நிறைய ப்ராப்ளம்ஸ் மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்துருச்சு. அப்புறம் பேக் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டினியூவா மிஷின்ல உட்காந்து ஸ்டிச் பண்றப்ப பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு பிளவுஸ் அந்த மாதிரி எல்லாம் ஸ்டிச் பண்றோம் அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பா வந்து பேக் பெயின் வரும். ரெஸ்ட் எடுக்கவே மாட்டேன். மத்தியானத்துல கொஞ்ச நேரம் படுக்கிறது அந்த மாதிரி வந்து கிடையவே கிடையாது. கண்டினியூவா வந்து ஸ்டிச் பண்றப்ப நமக்கு வந்து அந்த பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தொழில் செய்யறதை விட நம்ம உடம்ப வந்து கவனிச்சுக்கணும் ஆஹ் அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கிற வேலையெல்லாம் நானாதான் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு பிளவுஸ் அந்த மாதிரி வந்து டார்கெட் வச்சுக்கிறது, இல்ல கம்மியா கூட ஒரு நாலு பிளவுஸ் அந்த மாதிரி கூட வச்சுக்கிறது. அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னா அப்ப நம்ம வந்து தாராளமா செய்யலாம். ஏன்னா நம்ம உடம்ப ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துக்கிட்டோம் அப்படின்னாதான் நம்மளால வந்து வேலை செய்ய முடியும். இந்த பக்கம் சம்பாரிச்சு அந்த பக்கம் டாக்டருக்கே நம்ம வந்து செலவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்னும் பண்ண முடியாது. அதனால நீங்களும் வந்து நிறைய தண்ணி குடிங்க. மிஷின்ல உட்காந்து ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது தண்ணி நிறைய குடிக்கணும்.
அதுதான் ஒரு மெயினான ரீசன். யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி முதல்ல நிறைய குடிக்கலாம். கண்டினியூவா உட்காந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. இப்ப நான் வந்து ஒரு பத்து மணிக்கு வரேன் அப்படின்னா ஷாப்புக்கு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணி வரையும் கட் பண்றேன், ஒரு மணி வரையும் கட் பண்றேன்னா பன்னெண்டு மணிக்கு ஒரு டீயே, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரெண்டு மணி வரையும், ரெண்டு ரெண்டரை வரையும் லஞ்ச், அது வரையும் க ஸ்டிச் பண்ணுவேன், கட் பண்ணுவேன், எல்லாமே பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா லஞ்ச் டைமுக்கு போயிருவேன். லஞ்ச் டைம் போனேன்னா கம்பல்சரி லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருப்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் நமக்கு அந்த பேக் பெயின்லாம் வந்து இல்லாம இருக்கும். கண்டினியூவா பாத்தீங்க அப்படின்னா மிஷின்லயே உட்காந்துருந்தோம் அப்படின்னா ரொம்ப இடுப்பு வலிக்கும், கழுத்து வலிக்கும், முதுகு வலிக்கும், எல்லா பிரச்சனையுமே வரும். எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சி செக்ஷன் தான். அதனால நம்ம உடம்பு எப்படி இருந்தா ஆஹ் எப்படி வச்சுக்கிட்டா சரியா இருக்குமோ அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலை செய்யணும். இதையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ரொம்ப கம்மியா தான் நமக்கு வந்து கிளாத் இருக்குது. நீங்களும் வந்து நான் சொன்னது எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து நினைச்சு பாருங்க. நமக்கு வந்து இந்த தொழில் வந்து ஒரு பெஸ்டான தொழில். நீங்க வந்து தனிப்பட்ட முறையா வீட்டுல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்ல ஒரு கடை வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, நமக்கு என்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தொழில் செஞ்சு நஷ்டம் அப்படின்லாம் வந்து நம்மளால வந்து யாருமே வந்து சொல்லவே முடியாது. நிறைய குடும்பத்தை வாழ வச்சது இந்த தொழில் தான். ஏன்னா இது என்னோட அனுபவபூர்வமான உண்மை. எவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆஹ் ஒரு வருமானமே இல்ல, என்னடா பண்றது, இன்னைக்கு செலவுக்கு என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் சரியா வந்து ஒண்ணு ஏதாவது ஆர்டர், அர்ஜென்ட் ஆர்டர் வரும். அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா தைச்சு வச்சது யாராவது வாங்கிட்டு போவாங்க. அப்பெல்லாம் எனக்கு அப்படியே வந்து உடம்பே அப்படியே ஒரு ஆஹ் ஒரு நிமிஷம் அப்படியே மெய் சிலுத்துரும். நினைச்ச உடனே அது வந்து அப்படியே நடந்துரும். இப்ப மூணு பிளவுஸோட கட்டிங்குமே வந்து முடிச்சாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இதோட ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான். அதே மாதிரி நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.